Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பேர் சொல்லுவாங்க, நானே சொல்வேன், அசால்ட்டாக ஒரு நாளைக்கு ஒரு பத்து பிளவுஸ் ஈஸியாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. நானும் இன்க்ளூடிங் மீ தான். அப்படி சொல்கிறப்ப நிறைய பேர் யோசிப்பாங்க, இவங்களாலலாம் தைக்க முடியுது, நம்மளால ஏன் தைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பாங்க. அது பிகினர்ஸ் ஆகட்டும், இல்லை நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், நானுங்களாக இருக்கட்டும், பட் வந்து அந்த ஃபினிஷிங்கோட அந்த பர்ஃபெக்டாக அந்த லுக்கோட இவ்வளோ ஸ்பா ஃபாஸ்ட்டாக எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க, இவங்க என்னென்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுறாங்க, எப்படி இவங்க மட்டும் இவ்வளோ சீக்கிரமாக தைக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே என்ன எனர்ஜி இருக்குது, அவங்களுக்குள்ளே என்ன ஒரு motivational, இப்படி ஒரு இப்படி வந்து ஸ்பீடாக இந்த அளவுக்கு எப்படி பழகிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே தோணும். அதுக்கான சொல்யூஷன் தான் அந்த வீடியோ, அதுக்கான ஆன்சர் தான் அந்த வீடியோ. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து என்னால் ஒரு நாளைக்கு ஒரு பிளவுஸ் தான் தைக்க முடியுது, ரெண்டு பிளவுஸ் தான் தைக்க முடியுது, அதுக்கு மேலே எனக்கு உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, இல்லை எனக்கு அப்படியே தோணினாலுமே எனக்கு தைக்கணும்னு தோண மாட்டேங்குது, தைச்சாலுமே ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்தால் ரொம்ப நேரம் ஆகுது பிளவுஸ் தைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. அதெல்லாம் சால்வ் பண்ணிடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஒன்று நல்லா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து நாள் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு சேஞ்சஸ் தெரியும். ஆட்டோமேட்டிக்காக நீங்களுமே மிஷினை விட்டு எந்திரிக்கவே மாட்டீங்க. நார்மலாக நீங்கள் ஒரு பிளவுஸ் ரெண்டு பிளவுஸ் தைச்சவங்க கூட அசால்ட்டாக ஸ்டார்டிங் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ண ஒரு ஒன் வீக்லேயே வந்து ஆறுலேருந்து ஏழு பிளவுஸ் தாராளமாக தைக்கலாம். போக போக நீங்கள் அதை விட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நீங்கள் போக போக கண்டிப்பாக உங்களால் ஒரு பதினஞ்சு பிளவுஸ் ஆச்சும் ஒரு நாளைக்கு தைக்க முடியும். அந்த மாதிரி டிப்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இதெல்லாம் வந்து நான் ஓனாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, என்னோட லைஃப்பில் ஓனாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இது உங்களுக்குமே வந்து ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்டிங். கட்டிங் தான் மோஸ்ட் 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 இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம கட்டிங் பண்ணி வைக்கும் போதே நம்மளுக்கு எந்தெந்த பீஸ் வேணுமோ, கிராஸ் பீஸு, பெல்ட் எல்லாமே வந்து நம்ம அப்போவே கட் பண்ணி வச்சிடணும். கட்டிங்கில் உங்களுக்கு டைம் வந்து கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஆல்ரெடி நீங்கள் ஸ்டிச்சிங்லுமே கம்மி பண்ண மாதிரி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம அப்போ கட்டிங்கில் வந்து ஒரு கிராஸ் பீஸ் வெட்டுறதா சரி நம்ம லாஸ்ட்டில் ஸ்டி தைக்கும் போது வெட்டிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசால்ட்டாக விட்டுட்டோம்னா அந்த இடத்துல அந்த டைம் வந்து அந்த டைம் வந்து கன்சியூம் ஆயிரும். அப்போ வந்து உங்களுக்கு டிலே ஆகும்ல. அப்படி இருக்கப்போ வந்து நீங்கள் கட்டிங் பண்ணும்போது கிராஸ் பீஸ் ஆகட்டும் எல்லா பீஸுமே நீங்கள் அப்போவே கட் பண்ணி வச்சிடணுமே. இன்க்ளூடிங் வந்து ஒரு ஸ்லீவ் ஜாயிண்டில் வந்து துணி வைக்கிறதா இருந்தாலுமே நீங்கள் ஸ்லீவ் ஜாயிண்டை எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணணும், அதாவது விட்டு கொடுத்து தைக்கணும் அப்படின்றப்ப கூட நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த டைமை ஒதுக்கி நீங்கள் அப்போவே கட் பண்ணி ஒரு ஸ்டாப்லர் பின்னோ ஒரு ஹூக்கோ ஏதோ வச்சு நீங்கள் வந்து பின் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறப்ப ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்பவே டைம் சேவ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து இந்த கட்டிங்கில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலைல நம்ம பகலில் கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே உங்களுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற டைமில் பகலில் கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்கும், உங்களுக்கே ஒன்று எனர்ஜெட்டிக்காக இருக்கும். காலைல எந்திரிச்சோடனே தைக்கிறப்ப கண்டிப்பாக ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அப்படி என்ன ப அப்படி இருக்கப்போ வந்து நம்ம அந்த stitching இல் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல சக்ஸஸ் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு இத்தனை பிளவுஸ் நம்ம தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பிளவுஸ் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆன மாதிரி நாளைக்கு நம்ம இத்தனை பிளவுஸ் தைக்க போகிறோம், இத்தனை blouse தச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நீங்கள் கட்டிங் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கான தேவையான நூல் எல்லாத்தையுமே அப்போவே நீங்கள் எடுத்து மிஷின் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்க போங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சப்போ ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நம்ம டக்குன்னு அப்போ போய் நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எனர்ஜெட்டிக்காக ஏன் அப்படின்னா வந்து கட்டிங் வந்து நார்மல் தான். நீங்கள் கட்டிங் பண்ணும்போது வந்து நம்ம நின்றுட்டு உட்காந்துட்டு நம்ம நார்மலாக கட் பண்ணிடலாம். பட் மிஷினில் உட்காரது அப்படி கிடையாது. நம்ம ஷோல்டர் வேலை பார்க்கும், கை வேலை பார்க்கும், நம்ம கால் வேலை பார்க்கும், உடல் ஃபுல்லாக வேலை பார்த்தாகணும் மிஷினில் உட்காந்துருக்கப்ப. பட் அப்படி கட்டிங் கிடையாது. நம்ம நின்றுட்டு நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கும், ஏதாவது யோ யோசிச்சுட்டே கட் பண்ணலாம். பட் stitchching அப்படி கிடையாது. நம்ம கரெக்டாக ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த நீடில்லையோ நம்ம ஸ்டிச் பண்ணுறதுலையோ மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருக்கப்போ வந்து நம்ம வந்து ஃபுல் டைம் அந்த ப பகலில் அந்த பிரைட்டாக இருக்கப்போ அந்த நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கப்போ வந்து நீங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து மிஷினில் உட்காந்து தைக்கிறத நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு நாள் அந்த டைமிங் அந்த காலிலேருந்து ஒரு மத்தியானத்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு ப்ளவுஸாச்சும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவீங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நைட்டு நீங்கள் கட் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு என்னென்ன நூல் தேவையோ எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு ப்ராப்பர் மைண்ட் பிளான் இருக்கணும். நாளைக்கு நான் இவ்வளோ ஸ்டிச் பண்ண போகிறேன், நம்ம ஸ்டிச் பண்ணி தான் ஆகணும், நம்மளுக்கு பிளான் இருக்குது, நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறோம்னு உங்கள் மைண்ட் செட் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவீங்க. நெக்ஸ்ட் விஷயம் டைம் சேவ். டைம் ரொம்ப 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 நீங்கள் சேவ் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து சப் நான் வீட்டில் தாங்க இருக்கேன், எனக்கு வந்து எல்லா நேரமும் வேலை இருக்குது, பட் எனக்கு தைக்கிறதுக்கு டைமே கிடையாது, நான் இருக்க டைமில் தான் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறேன் அப்படின்னா என்ன மாதிரி இருக்குங்க, இன்க்ளூடிங் மீ, நான் அப்படி தான். எனக்கு இருக்க டைமில் தான் நான் ஸ்டிச் பண்ணி ஆகணும். அதோட எனக்கு அந்த ஒரு இருக்க டைமில் தான் ஸ்டிச் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட் இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து நான் வீட்டு ஒர்க்கையும் பார்க்கணும், கிட்ஸையும் பார்க்கணும், மற்ற எல்லா ஒர்க்கையும் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? எல்லாமே நம்ம தான் பார்க்கணும். ஹூக் பட்டுறதுலேருந்து ஒரு கட்டிங் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நம்ம தான் பார்த்தாக்கணும். அப்படி இருக்கப்ப வந்து நம்ம தான் டைம் சேவ் பண்ணணும். ஏன்னா வந்து நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன் என்னோட லைஃப்பில் நான் சொல்கிறேன், நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா மார்னிங் எந்திரிக்கிறதுல ஏ டு இசட் எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். நைட்டு நைட்டு வேலையை தவிர நைட்டு அதாவது நைட்டுக்கு நம்ம சாப்பாடு செய்கிறது அதை மட்டும் விட்டுட்டு மத்தியானம் லஞ்சிலேருந்து காலைல மார்னிங் டிஃபன்லேருந்து எல்லாமே காலையிலேயே முடிச்சிருவோம். பாப்பாவுக்கு எல்லாத்துக்குமே அப்போவே எல்லாத்துக்குமே முடிச்சிருவோம். நெக்ஸ்ட் வந்து பாத்திரம் கழுவுறது எல்லாமே, துணி துவைக்கிறது எல்லாமே காலைல ஒரு ஒன்பது மணி ஒரு பத்து மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் எனக்கு ஃப்ரீ டைம் தான். கிட்ஸை பார்க்கணும், பட் என்னோடய ஒர்க்கை பார்க்கணும். இது ரெண்டு மட்டும் தான் என்னோடய மைண்ட் செட் ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக இருக்கும். அப்படி இருக்கப்போ வந்து நம்ம என்ன ப அப்படி வந்து நீங்கள் பிளான் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக ரொம்ப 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 டைம் சேவ் பண்ணால் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு பத்து மணிக்கு நான் வந்து வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காரேன்னா எனக்கு எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. மைண்டில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே இருக்காது. ஐயோ அடுத்த நெக்ஸ்ட் வந்து மத்தியானத்துக்கு சாப்பாடு செய்யணுமே, இல்லை நம்மளுக்கு அதுக்கான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய வந்து அதை பற்றி யோசிக்க தேவை கிடையாது. நிறைய பேர் அதை பற்றி யோசிச்சு நிறைய பேர் வந்து டைம் வந்து ரொம்பவே வேஸ்ட் ஆகும். அப்படி நீங்கள் இப்படி மாற்றிக்கிட்டீங்க அதுக்கான வந்து நம்ம ஃபோக்கஸ்டாக எல்லா வேலையுமே காலையிலேயே முடிச்சுட்டு, ஏன்னா வந்து காலைல நல்லா பிரிஸ்காக இருப்போம்ல பார்த்தீங்களா, எந்திரிச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக அப்படி இருப்போம்ல. அப்படி இருக்கப்போ நீங்கள் வந்து காலையில எல்லா வேலையும் முடிச்சிடுறப்ப நெக்ஸ்ட்டு ஒரு பத்து மணிக்கு உட்காந்திங்கன்னா கூட அசால்ட்டாக நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடாக தைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து அசால்ட்டாக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எப்படியா இருந்தாலுமே ஒரு ஆறுலேருந்து ஏழு பிளவுஸ் தச்சு முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் என்ன, இந்த ரெண்டுமே நம்ம க ப்ராப்பராக நான் ஃபாலோ பண்ணுறேங்க, என்னால் அதெல்லாம் ஃபீஸ் ஃபா ஃபாஸ்ட்டாக தைக்க முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மைண்டு ஃபுல்லாக ஃபோக்கஸ் ஃபுல்லாக நீங்கள் என்ன யோசிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மொத்தமாக ஒரு பத்து ப்ளவுஸுன்னு நினைக்காதீங்க. ஸ்டார்டிங் வந்து ஒரு நாலு பிளவுஸ் வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு பிளவுஸ் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த ப்ளவுஸை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி யோசிங்க. எப்படி முடிக்கிறது, ஐயோ அஞ்சு பிளவுஸ் இருக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடிக்க முடியாது. அஞ்சு பிளவுஸ் தான் இருக்குது, ஒரு ப்ளவுஸுக்கு அரை மணி நேரம் நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பத்து மணிக்கு உட்காரேன்னா பதினொன்றரை ப பத்தரைக்குள்ளே வந்து ஒரு பிளவுஸ், ஒரு சாதா பிளவுஸ் முடிச்சாகணும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு அஞ்சு ப்ளவுஸுன்ற யோசிக்கிற இடத்துல ஒரு மூணு பிளவுஸ் தைச்சு முடிப்பீங்க. அப்படி இருக்கப்போ நம்மளாலே மூணு பிளவுஸ் தைச்சு முடிச்சாச்சு, இன்னும் ஒரு ரெண்டு பிளவுஸ் தானே, அதை அசால்ட்டாக தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வரும். அப்படி இருக்கப்ப நீங்கள் அதை தான் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கனாவே அங்கேயே பாதி விஷயம் முடிஞ்சிச்சு. இனிமேட்டு நம்மளுக்கு stitchching தான் வேலை. அப்படி இருக்கப்போ வந்து நீங்கள் காலைல எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து ஒரு அஞ்சு பிளவுஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த அந்த அஞ்சு பிளவுஸை நம்ம முடிச்ச போகிறோம், நம்ம கண்டிப்பாக முடிச்சே ஆகணும் அப்படின்றக்கப்ப நீங்கள் வந்து எடுத்து வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பிளவுஸ் தைக்கும் போது ரொம்பவே டயர்டான மாதிரி இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம், இல்லை மிஷினை விட்டு, நானும் அப்படி தான் மிஷினை விட்டு எந்திரிச்சிடலாமா, ரொம்ப முதுகு வலிக்குதே அப்படின்னு சொல்லி யோசிப்போம். அப்படி வந்து நீங்கள் நினச்சிட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல எந்திரிச்சிட்டிங்கன்னா திருப்பி உட்கார முடியாது. ஏன்னா வந்து உடம்பு வந்து அப்போதைக்கு நம்ம மைண்டு சொல்லும், பட் அந்த மைண்டையும் தாண்டி நம்ம வேலை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம மைண்டுக்கே புரிஞ்சு இல்லை இல்லை அவள் வேலை பார்க்கணும்னு சொல்கிறா, அவளோட இதுக்கு தான் நம்ம போகணும், நம்ம இதுக்கு அவளை இழுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் வந்து நம்ம மைண்டுக்கே புரிய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்படி இருக்கப்போ வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி வந்து உங்கள் மைண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உடம்பு வளைஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து நீங்கள் உங்கள் மைண்ட் செட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா, கோல் என்னோடய கோல் இதுதான், நம்ம ஃபிக்ஸ் நம்ம ஸ்டிச் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு தொடர்ந்து ஒரு இந்த நான் சொன்னது எல்லாமே தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களேன், கண்டிப்பாக உங்களாலையுமே ஒரு ஆறுலேருந்து ஏழு பிளவுஸ் வந்து தாராளமாக தைக்க முடியும். ஸ்டார்டிங் பிகினர் ஸ்டேஜில் இருக்கவங்க கூட தாராளமாக ஆறுலேருந்து ஏழு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணால், இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேங்க, ஆனால் எனக்கு ஃபினிஷிங் வர மாட்டேங்குது, நீட்டாகவே நான் தைக்க மாட்டேங்கிறேன், நான் ஃபாஸ்ட்டாக தைக்கிறேன்னு தான் பேர், ஆனால் எனக்கு ஃபினிஷிங் வர மாட்டேங்குது அப்படின்னா வந்து நீங்கள் என்ன யோசிக்கணும் அப்படின்னா வந்து கட்டிங். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரீ டைம், இதை விட்டுட்டு ஃப்ரீ டைம் இருக்கப்ப வந்து ஃபினிஷிங்காக தைக்கணுன்னா வந்து என்னென்ன ஸ்ட்ரெயிட் தையலாக இருக்கட்டும், கிராஸ் தையலாகட்டும், எல்லாமே ரவுண்ட் தையலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு வரைஞ்சி வரைஞ்சி அது மேலே நீங்கள் தையல் போட்டு தையல் போட்டு பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வரும். நெக்ஸ்ட் வந்து ஃபினிஷிங்காக தைக்கிறதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இதே இருக்குது. ஏன்னா வந்து ஹூ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோலாம் கூட அப்லோட் பண்ணுறேன். அந்த மாதிரி தச்சு கொடுக்குறப்பையும் சரி உங்களுக்குள்ளேயே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குமா, அப்பா நம்ம ஸ்பீடாக தைச்சாலுமே எந்த அளவுக்கு நம்ம ச அழகாக நீட்டாக தைச்சிருக்கோம், கப் ஷேப்பில் எப்படி இருக்குது, ஒரு தையல் கூட நெளிவு சுழிவு இல்லாமல் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே நீங்கள் அப்ரிஷியேஷன் பண்ணிப்பீங்க. உங்களே நீங்கள் வந்து சந்தோஷமாக நினச்சிக்குவீங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களே நீங்கள் எப்போவுமே உங்களால் முடியாதுன்னு நினைக்காதீங்க. இல்லை என்னால் முடியாதுங்க, அவங்கெல்லாம் தப்பாங்க, என்னால் தைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒருபோதும் நினைக்காதீங்க. உங்களால் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும். இப்போ என்னால் முடியுது அப்படின்னா உங்களாலையும் கண்டிப்பாக முடியும்ல. எனக்கு இவ்வளோ சூழ்நிலை இருக்குது, எனக்கு கிட்ஸ் இருக்காங்க, நான் மற்ற ஒர்க்கையும் பார்க்கணும், வீட்டு ஒர்க்கையும் பார்க்கணும், ஹஸ்பண்ட் பார்க்கணும், எல்லாமே. அதை தவிர நிறைய விஷயம் இருக்குது. எல்லாத்தையுமே கடந்து நம்மளுக்குன்னு ஒரு தொழில் இருக்குப்போ அதை நம்ம எவ்வளோ தூரம் கவனிக்கணும், எவ்வளோ தூரம் பார்க்கணும் அப்படின்னு என்னால் முடிகிறப்போ உங்களாலேயும் கண்டிப்பாக முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக கேட்டு ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக ரொம்ப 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 நீங்கள் வந்து ஒரு ப்ரிஷியஸான டைம் வந்து இதுக்கான யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்த எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னோடய லைஃப்பில் நடந்தது, நான் இப்போவுமே சரி இதை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு நாளைக்கு என்னால் ஒரு பத்து ப்ளவுஸ் தைக்க முடியுதுன்னா இதுதான் ரீசன். இந்த இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணனால தான் என்னோட இதுதான் ரீசன். எனக்கு இருக்க ஃபோக்கஸ்ட் வந்து நான் மற்றவங்களுக்கும் என்ன மாதிரி நான் ஃபோக்கஸ்டாக மற்றவங்களும் இருக்கிறதுக்காண்டி தான் அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும் மாதிரி பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முதல்ல வர பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிக்கோங்க.